தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இந்த பகுதியில் இப்போ முதலாவதாக நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் Shankar அவர்களின் பிரம்மாண்ட படைப்பில் Ram Charan அவர்களின் நடிப்பில் ஒரு பேன் இண்டியா படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய game changer படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சோன்னே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்தோட கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கதை அந்த சாருடைய கதை. ஸோ அந்த சாருக்கு படத்தோட ஆரம்ப கட்டத்தில் இல்லை இறுதியிலாவது சின்னதாக ஒரு கிரெடிட் கொடுத்துருக்கலாம். அது குறுக்காம போனதுனால எனக்கும் வருத்தம், இந்த படத்தை பார்க்கக்கூடிய அந்த சாருடைய ரசிகர்களும் கொஞ்சம் மன வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்க தான் செய்யுது. இந்த படத்தோட ஆரம்ப கட்டத்தில் கதாநாயகன் அப்பாவுடைய ஆசைக்காக ஐபிஎஸ் அதிகாரியா வராரு. இன்னொரு பக்கம் தன்னோட காதலி கைரா அத்வானியுடைய ஆசைக்காக ஐஏஎஸ் அதிகாரியாகவும் மாறுறாரு. இன்னொரு பக்கத்துல தன்னுடைய அப்பாவுடைய முதல்வர் பதவிக்கு தான் எப்படியாவது வரணும், அந்த பதவியை தான் அடையணும் அப்படின்னு ஆசை கொண்டு வெறி கொண்டு இருக்கக்கூடிய எஸ் ஜே சூர்யாவுக்காக இவர் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரியாகவும் வராரு. இத்தகைய அடுத்தடுத்து நிறைய பரிமாணங்கள் அவர் எடுக்கிறாரு. இப்போ இந்த படத்துல அவர் எலெக்ஷன் கமிஷன் அதிகாரியா மாறணும்னு எஸ் ஜே சூர்யாவுக்கும் இவருக்கும் கேட் அண்ட் மவுஸ் கேம் இன்ட்ரெஸ்டா ஆரம்பமாகுது. ஸோ இதுக்கு மேல இந்த கதையை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மற்ற விஷயங்களை நாம பார்த்துடலாம். இந்த படத்தை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒன் ஹவர் டோட்டலாக ஓரளவுக்கு நல்லாவே லாக்ல போகிற மாதிரி தான் நண்பர்களே நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அப்படி இருந்தாலுமே படத்தில் சங்கருக்கே உரித்தான அந்த பிரம்மாண்டமான பாடல் காட்சிகள், ஓப்பனிங்கில் வரக்கூடிய மச்சான் மச்சான் சாங் ஆகட்டும், அப்புறம் அந்த டோப் சாங் ஒன்று வச்சுருக்காங்க, அந்த டோப் சாங் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் அந்த காதல் ஒரு சில கசமுசா விஷயங்கள் எல்லாம் வழக்கமான சிமிலியரான படங்களை பார்க்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலுமே அது சங்கரே தனக்கே உருத்தான பாணியில பிரம்மாண்டமாக இயக்கி இருக்கிறதுனால சீட்டில் நம்ம ஹால் பண்ணி வைக்குது அப்படின்னு நாம சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த படத்தினுடைய இயக்குனர் சங்கரா இருந்தாலுமே இந்த படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து கதை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இல்லாமல் இன்னொருத்தர் இந்த படத்தோட ஸ்டோரி ரைட்டிங் அண்ட் டயலாக் பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் இந்த படத்துடைய கதை, வசனம், திரைக்கதை எல்லாம் எழுதியிருக்காங்க. எப்படி இத்தனை பேர் இந்த படத்துக்கு இந்த கதை, திரைக்கதை, வசனம், எழுத்துக்கள் எல்லாம் இருந்தாலுமே இந்த படத்துல கரெக்டாக டிசைன் பண்ணப்பட்ட கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தா ஒன்று நம்ம Ram Charan அவர் தான் கதாநாயகன், கண்டிப்பாக அது கரெக்டாக தான் டிசைன் பண்ணி ஆகணும். இன்னொரு பக்கம் பார்க்க போனால் நம்ம எஸ் ஜே சூர்யா அவருடைய கதாபாத்திரத்தை டிசைன் பண்ணப்பட்ட விதம் வேற வேற லெவல் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் படத்தில் சலுப்படிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் நீங்களா பெரும்பாலான காட்சிகளை சீட்டில் நம்ம ஹால்ட் பண்ணி உட்கார வைக்கிறது என்னமோ எஸ் ஜே சூர்யா அப்படின்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு மனுஷன் நல்லாவே இட்டு கட்டி நடிச்சிருக்காரு. எப்போ போனாலும் இப்போ வந்து எஸ் ஜே சூர்யா இருந்தாலும் அந்த மனுஷனுக்காக போகக்கூடிய கூட்டம் நிறைய வந்திருக்கு இல்லையா, அவங்களுக்காகவே மனுஷன் வேற லெவலில் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாம சொல்லலாம்.
சமுத்திரக்கனி, அடுத்ததா சமுத்திரக்கனி கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கதாபாத்திரத்தை அந்த அளவுக்கு இவங்க பெருசா எங்கேயும் டிசைன் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அந்த கதாபாத்திரம் எழுதப்பட்ட விதம் கொஞ்சம் சொங்கியா போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் படத்தை பார்க்கும்போது நமக்கு இருக்குதான் செய்யுது. அடுத்ததான் இந்த படத்துல பிரேமானந்தா அவருடைய கதாபாத்திரத்தை நம்ம பார்க்கும்போது முதல் படத்துல மணிவண்ணன் வருவார் இல்லையா, ஐயா என் செல்போன் பில்லை கூட நானே கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மையான கதாபாத்திரம். கொஞ்ச நேரமே இருந்தாலும் அவரு கதா அவரோட கதாபாத்திரம் அந்த காமெடி, அந்த தெலுங்கு மக்களுக்கே உருத்தான பிடிக்கும் வகையான காமெடி ஓரளவுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். படத்துல கதாநாயகி கைரா அத்வானி பொறுத்த மட்டும் காதல் காட்சிகளுக்கும் நடனமாடுறதுக்கும் மட்டுமே இருக்காங்களே தவிர அவங்களுக்கு உண்டான ஸ்கோப் படத்துல பெருசா எதுவுமே இல்லை. அந்த கதாநாயகிக்காக தான் கதாநாயகன் வந்து ஐஏஎஸ் அதிகாரியே ஆகுறாரு. அப்படி ஆனாலுமே அவங்களுக்கு உண்டான கதாபாத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணப்படலை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. படத்துல பாடல் காட்சிகள் எல்லாம் சங்கர் குறித்தான மெகா பிரம்மாண்ட பாணியில ரொம்ப அட்டகாசமா எடுத்து வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு பாட்டுமே பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப நல்லா இருந்தது அவருடைய படங்கள்ல. படத்துல இன்னும் சுருக்கமா சொல்ல போனா பெரும்பாலான காட்சிகள்ல சங்கர் அவர்கள் இதுக்கு முன்னாடி இயக்கிய அன்னியன், முதல்வன், இந்தியன் ஒன்னு, அவர் ஜென்டில்மேன் இந்த மாதிரியான காட்சி சூடர்கள் ஆங்காங்கே வந்து போறது நமக்கு நல்லாவே தெரியுது. இது தெலுங்கு ரசிகர்களுக்கு தெரியாம இருக்கலாம், பட் தமிழ் ரசிகர்கள் இதை பார்க்கும்போது கண்டிப்பா தெரியும், அடடே இது நம்ம அந்த படத்துல பார்த்தாச்சே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு. இதுல இதுல இன்னொரு விஷயம் கதாநாயகன் சொல்றாரு, நான் வந்து அன்பிரடிக்டபிள் அப்படின்றாரு. இதுல ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் நிறைய காட்சிகள் இருக்கே தவிர கணிக்க முடியாத காட்சிகள் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல பெருசா எதுவும் கிடையாது. இந்த ப்ரீ இன்டர்வலுக்கு மேல வந்து அஞ்சலி அவங்களோட கதாபாத்திரம் ஓரளவுக்கு நல்லா டிசைன் பண்ணப்படுது. அதுக்கப்புறமா தான் கதை கொஞ்சம் விறுவிறுப்படையுது. ஆனா இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல படத்தை கொஞ்சம் மொக்கையாக்கிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுது. அதுக்கு காரணம்லாம் தேவையில்லாத ஒரு ஃபிளாஷ்பேக் உள்ள ஒன்று வரும், அது நான் சொன்னால் நல்லா இருக்காது, நீங்க படத்துல போய் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த படம் வந்து சங்கர் எப்பவுமே ஒரு படம் எடுத்தா வெகுஜன மக்களுக்காக தான் படம் எடுப்பாரே தவிர விருதுகளுக்காக அந்த மனுஷன் என்னைக்குமே படம் எடுத்தது இல்லைங்க. கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவருடைய எண்ணம். இந்த படம் வெகுஜன மக்களுக்காக எடுக்கப்பட்ட படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எழுபத்தஞ்சு சதவீதம் வெகுஜன மக்களுக்காக கமர்ஷியலாக எடுக்கப்பட்ட படம் தான். ஆனால் அந்த வெகுஜன மக்கள் யாரு அப்படின்னு கேட்டால் தமிழக மக்கள் இல்லைங்க. இது முழுக்க முழுக்க தெலுங்கு மக்கள், ஆ தெலுங்கு ரசிகர்களை கவரும்படி எடுக்கக்கூடிய ஒரு படம் தான். இந்த படத்தை சங்கர் அவர்கள் ஏன் தமிழில் எடுக்கல அப்படிங்கிறது இப்போதான் நமக்கு தெரியுது. ஏன்னா தமிழ் அவரே இந்த மாதிரி நிறைய படம் எடுத்துட்டு அதே தமிழ் எடுத்தா எவன் பார்ப்பான், கழுவி ஊத்திட மாட்டானா என்ன, அந்த மாதிரி தான் இந்த படத்தில் பெரும்பாலான விஷயங்கள் இருக்கவும் செய்யுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டால் என்டர்டெயின்மெண்ட் வைஸாக ஒரு பிலோ ஆவரேஜ் மூவியாக இதை நம்ம பார்க்கலாமே தவிர பெருசாக சங்கருடைய படைப்பு தான் இது அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நாம போய் பார்க்க முடியாது. இந்தியன் பட இம்பேக்ட்லேருந்து ரசிகர்கள் மீள்றதுக்கு முன்னாடியே இன்னொரு இந்த மாதிரியான ஒரு எல்லாரும் ரோஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கண்டென்ட்டை படமாக எடுத்து நம்ம Shankar அவர்கள் நமக்கு கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாருக்கு ஒரு கிரெடிட் போட்டிருக்கலான்னு. அந்த சார் வேற யாரும் இல்லை, நம்ம கேப்டன் சார் தாங்க. அவர் நடித்த தென்னவன் படத்தோட கதை தான் இது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? டெஃபினெட்லா ஐம்பது சதவீதம் இது முழுக்க முழுக்க தென்னவன் படத்தோடைய கதை தாங்க. அதில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் அதிகாரிக்கும் ஒரு முதல்வருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கும் ஒரு முதல்வருடைய மகனுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. படத்தில் நிறைய காட்சிகள் ரசிக்கும்படி ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே அந்த ஹெலிகாப்டர் சீன்ஸ் ஆகட்டும், ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், சும்மா தூள் கிளப்பியிருக்காங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்படி பார்த்தாலுமே இது ஒரு சங்கரோட படைப்பு அப்படின்னு எண்ணத்தோட நம்மளால போய் பார்க்கவே முடியாது. ஒரு தெலுங்கு படம், ஒரு பிலோ ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தெலுங்கு படமா இதை நீங்க போய் பார்க்கலாம். மற்றபடி படத்தை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அடுத்ததான் இந்த படத்தை ரோஸ்ட் போடலான்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க அப்படியே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ஓட்டு அதிகமாக விழும் பட்சத்தில் ரோஸ்ட்டும் போட்டுடலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.